எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம namakkal To Trichy main ரோட்ல varsha grand face 2ல ஒரு உலகத்தர வசதிகளோடு இருக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு அருமையான 2 BHK house வந்து சேலுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீட்டை பத்தி வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போறேன். யாரெல்லாம் வந்து namakkal trichy ரோட்ல நாமக்கல்லேருந்து ஒரு 5 நிமிஷம் டிராவல் டைம், ஒரு 7-8 கிலோமீட்டர்ல இந்த ப்ராஜெக்ட் வந்து இருக்கு. உடனடியாக குடியேற மாதிரி வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த அழகான 2 BHK ஹவுஸோட எலிவேஷன் பாருங்க. ஃப்ரண்ட்ல நல்ல ஒரு ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் எல்லாம் கொடுத்து மழை வெயில் எல்லாம் வந்து வீட்டு மேல படாத மாதிரி டிரான்ஸ்பரண்ட் சீட்டு போட்டு ஒரு இருக்கிறதுல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எலிவேஷன்ல இந்த வீட்டை பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒரு ஸ்டீல் ஸ்டேர்கேஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. வால் ஃபுல்லா கம்ப்ளீட்டா வந்து டெக்ஸ்சர் பெயிண்டிங் போட்டு பாக்ஸ் பாக்ஸா க்ரூஸ் எடுத்து சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்டோட எலிவேஷன் நல்லா எம்எஸ் மெட்டீரியல், ஒரு பெரிய 16 அடி கேட்டு, வீட்டை சுத்தி நல்லா ஒரு காம்பவுண்ட் வால் கொடுத்து அழகா இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா 1700 சதுரடி வருது. பில்டப் ஏரியா வந்து 800 சதுரடி வருது. வீட்டுக்குள்ள உள்ள போய் கார் பார்க்கிங் ரூமோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். வாங்க வீட்டுக்குள்ள போலாம். வீட்டுக்குள்ள என்டர் ஆனோடனே வந்து பாத்தீங்கன்னா தெற்கு வடக்குக்கு நல்லா ஒரு பெரிய கார் பார்க்கிங், 30-35 அடிக்கு ஒரு 16 அடிக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெரிய கார் பார்க்கிங் வந்துருது. இந்த பக்கம் வண்டி வாசி எல்லாமே நீங்க நிறுத்திக்கலாம். இந்த பக்கம் நீங்க பைக்கு சைக்கிள் எல்லாமே நிறுத்திக்கலாம். நல்ல பெரிய அகலமான கார் பார்க்கிங். ஏன்னா 1700 சதுரடி அடிநிலங்காட்டி வீட்டை சுத்தி சுத்தி வர இடம் இருக்குதுங்க. இந்த இடத்துல நல்ல ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்கு. சிட் அவுட்ல வந்து கம்ப்ளீட் எல்லாம் வந்து கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா 5 அடி கொடுத்துருக்கு உங்களுக்கு. 5 அடியில 1.5 அடி பிரெஞ்ச் விண்டோ கொடுத்து கார்விங் டிசைன் எல்லாம் நீட்டா கொடுத்துருக்காங்க. Main door, door shutter ரெண்டுமே டீக்ல போட்டு ஆன்டிக் லாக் போட்டு நீட்டா பண்ணிருக்காங்க. ஃப்ரண்ட் வால் எல்லாமே வந்து 2 கோட்டு பட்டி வாத்து பிரைமர் அடிச்சு 2 கோட்டு கலர் கொடுத்து நீட்டா ஐவரி கலர்ல ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. வீட்டுக்கு உள்ள போய் ரூம் சைசஸ், பெட்ரூம் சைசஸ் எல்லாம் தெளிவா சொல்ல போறேன். வாங்க வீட்டுக்குள்ள போலாம். டோர் ஓபன் பண்ணி வீட்டுக்குள்ள போனோம் அப்படின்னா ஒரு அழகான லிவிங் ரூம் வந்துருது. ஆலிவ் கிரீன்ல வந்து இந்த லிவிங் ரூம் வந்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. 16க்கு 10 சைஸ்ல இந்த லிவிங் ரூம் வந்துருது. நல்ல பெரிய 6 ஃபீட் விண்டோ கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு sliding type UPVC window with MS கிரில்லோட அட்டகாசமா வந்து விண்டோஸ் வந்து வாஸ்து பிரகாரம் வச்சிருக்காங்க. பெரிய ஸ்லாப் டைல்ஸ் வந்து கீழே வந்து போட்டிருக்காங்க. நல்லா வந்து ஐவரி கலர்ல சூப்பரா இருக்கு. எந்தெந்த இடத்துல fan point, spot light point, சுவிட்சஸ் எல்லாமே இந்த லிவிங் ரூம்ல நீட்டா கொடுத்துருக்கு. பெயிண்டிங் நல்லா 2 கோட்டு பட்டி, ஒரு கோட் பிரைமர், 2 கோட்டு கலர் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. லிவிங் ரூம் பார்த்தாச்சு. அடுத்து கிச்சன், டைனிங், பெட்ரூம் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட கிச்சன் கம் டைனிங் ஏரியால இருக்கோம். டைனிங் ஏரியா நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு டைனிங் ஏரியா. குக் பண்ணி இந்த இடத்துல நீங்க வந்து வச்சுக்கலாம். கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு பா டைப்புக்கு வந்து கிரானைட் போட்டு நீட்டா வந்து பீடிங் எல்லாம் கொடுத்து கிரானைட்லயே நீட்டா சூப்பரா ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க கிச்சன் டேபிள் டாப்பை. இந்த ஓவல் டிசைன் வந்து இந்த கிச்சனுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃப்ளோரிங் டைல்ஸ் லிவிங் ரூம்ல பார்த்த மாதிரியே நீட்டா தெளிவா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லாஃப்ட், செல்ஃப், அந்த கிச்சன்ல வால்ல டைல்ஸ் ஒட்டி அதுல ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. நீங்க சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் இதுல வச்சுக்கலாம். சமைக்கிறதுக்கு அர்ஜென்ட்டுக்கு எடுக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். டேபிள் டாப்ல இருந்து சீலிங் வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்து டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. Fan point, light point, Aquaguard, sink எல்லாமே தெளிவா கொடுத்துருக்கு. ஒரு அருமையான கிச்சன் கம் டைனிங் இந்த வீட்டுல இருக்கு. இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 10 சைஸ்ல வந்து இது பண்ணியிருக்காங்க. அடுத்து பெட்ரூமை பத்தி தெளிவா பார்த்துல வாங்க. இப்ப நம்ம இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 10 சைஸ்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. வாஸ்து பிரகாரம் நல்லா பெரிய விண்டோ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு வித் எம்எஸ் கிரில்லோட.
யூபிவிசி ஓப்பனபிள் விண்டோ போட்டிருக்காங்க. இந்த கலர் பாருங்க, இங்கிலீஷ் கலர், ப்ளூ கலரு சூப்பரா இருக்கு கலரு. செல்ஃப், லாஃப்ட், கிரானைட் போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து செல்ஃப்க்கெல்லாம் இதுக்கு அப்படியே டோர் போட்டு நீங்க வார்ட்ரோப்பா பண்ணிக்கலாம். ஃப்ளோரிங் டைல்ஸ் நல்லா ஸ்லாப், ஐவரி ஸ்லாப் போட்டிருக்காங்க. அதே மாதிரி AC point, fan point, foot lamp எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கு. நல்ல ஒரு பெரிய பெட்ரூம். இதுக்கு அட்டாச் பாத்ரூம், டாய்லெட் வந்துருது. பாத்ரூம்குள்ள பெயிண்டிங் மெட்டீரியல் வச்சிருக்கறதுனால ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது. அடுத்து ஜூனியர் பெட்ரூம் இருக்கு, அதை பார்த்துக்கலாம் வாங்க. பெட்ரூம் டோரை பத்தி சொல்லவே வேண்டியதில்லை, சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. வால்நட் கலர்ல பெட்ரூம் டோர் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஹேண்டில்ஸ் வந்திருக்கு. ரெண்டு பெட்ரூமுக்குமே நல்லா தரமான டோர் ஃப்ரேம், டோர் ஷட்டர் கொடுத்துருக்கு. ஓப்பன் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா நல்லா ஒரு 10க்கு 10ல ஒரு junior bedroom, windows, painting colour. இந்த வீட்டுக்கு ஹைலைட்டே பெயிண்டிங் கலர் தாங்க. சூப்பர் சூப்பர் கலரா செலக்ட் பண்ணி அடிச்சிருக்காங்க. பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. இதுலயும் shelf, loft, light point, fan point எல்லாமே வந்து சூப்பரா கொடுத்துருக்கு. பெட்ரூமுக்கும் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம், டாய்லெட் வந்துருது. நல்லா வந்து உங்க பிராண்டட் மெட்டீரியல் சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டு, வால் டைல்ஸ் ஒட்டி, வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டு நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு 16க்கு 10 லிவிங் ரூம், 16க்கு 10 கிச்சன் கம் டைனிங், 16க்கு 10 master bedroom with attach bathroom, toilet, 10க்கு 10ல ஒரு ஜூனியர் பெட்ரூம் அட்டாச்சோட சூப்பரா வந்திருக்கு. இந்த வீட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா 45 லட்ச ரூபா வருது. நார்த் ஃபேஸ் பண்ணி இந்த வீடு இருக்கு. டிடிசிபி ரெரா அப்ரூவ் இருக்கிறதுனால நீங்க பேங்க் லோன் எடுத்துக்கலாம். ஒரு நல்ல கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள gym, theatre, park, drainage, security, CCTV camera, park எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு நல்ல கம்யூனிட்டியில இந்த வீடு வந்து சேலுக்கு இருக்கு. யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்கிரீன் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வீட்டை விசிட் பண்ணிட்டு சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.